திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே விருவீடு பகுதியில் வெவ்வேறு தோட்டங்களில் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஐந்து பசுமாடுகளை மர்ம கும்பல் கடத்திச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தருமத்துப்பட்டியைச் சேர்ந்த பெருமாள், தங்கராஜ், முனுசாமி ஆகிய விவசாயிகள் தங்கள் தோட்டங்களில் கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களின் தோட்டங்களில் நள்ளிரவு நேரத்தில் புகுந்த மர்ம கும்பல் கட்டி வைக்கப்பட்டிருந்த கறவை மாடுகள் மற்றும் சினை மாடுகளை மட்டும் தேர்ந்தெடுத்து ஒவ்வொன்றாக அவிழ்த்துச் சென்று லாரியில் ஏற்றி கடத்திச் சென்றுள்ளனர். பெருமாள் மற்றும் தங்கராஜ் ஆகியோர் தோட்டத்தில் தலா ஒரு கறவை மாடுகளும், முனுசாமி தோட்டத்தில் மூன்று சினை மாடுகளும் மர்ம கும்பலால் கடத்திச் செல்லப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மாட்டின் மதிப்பும் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒன்றரை லட்சம் வரை இருக்கும் என கூறி விவசாயிகள் விருவீடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து விருவீடு காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் மாடுகளை கடத்திச் சென்ற கும்பலை தேடி வருகின்றனர்.
எங்கள் அப்பா அவங்க தான் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த விவசாயத்தை நம்பி தான் பொழைக்கிறோம். இந்த மாடு கன்று ரெண்டு அந்த கன்று இருக்குது. மாட்டை மட்டும் நிரசன மாடு பிடிச்சி போயிட்டாங்க. இப்போ என்ன நேரம் ரெண்டு மணிக்கு பிடிச்சி போயிட்டாங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் வயசானவங்க, மேய்ச்சிக்கிருக்காங்க, செஞ்சுக்கிருக்காங்க. இப்போ அதை வச்சு தான் நாங்கள் கஞ்சி ஊற்றி சாப்பிட்டுக்கிருக்காங்க. இப்படி மாட்டை காணோம்னு அழுது செஞ்சு புலம்பிக்கிருக்குங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்குங்க. காவல்துறை என்னன்னு நல்லபடியாக கேட்டு கொடுத்து செஞ்சு கண்டுபிடிச்சி மாட்டை கொடுக்குங்க.
என்னுடைய மக வந்து அவங்க மாமனார் எல்லாருமே எங்கள் தோட்டத்தில் விவசாயம் பண்ணி மாடு கன்று வளர்த்து பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு நே- இரவு பார்த்தீங்கன்னாக்கா மாடு வளர்த்து வச்சிருந்த மாடு காணாமல் போயிடுச்சு. அவங்களுக்கு வேறு வழியே இல்லை. இந்த விவசாயம், இந்த மாடு வளர்த்து இந்த மாட்டில் பாலை ஊற்றி அதை வச்சு தான் ச வருமானத்தை வச்சு தான் பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. மாடு காணாமல் போனதுனால மனம் ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு இந்த மாடை எப்படியாச்சும் நம்ம காவல்துறை அதிகாரிகள் கண்டுபிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். லோனு லோன் எடுத்து தான் மாடு வாங்கினேன். இப்படி களவாண்டு போயிட்டாங்க. எங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க சார்.
சுற்றி உள்ள ஐ- ஐந்து மாடுகளை வந்துட்டு நேற்று இரவு எ- இரண்டு மணி அளவில் வந்துட்டு வண்டி வச்சு எல்லாம் ஏற்றிட்டு போயிருக்காங்க. எல்லாமே வந்துட்டு நெ நெரசன மாடு நெரசன மாடு விலை உயர்ந்த மாடை வந்துட்டு அ- ஆங்காங்கே வந்துட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு சில இடத்துல மூணு மாடை வந்துட்டு முழுசாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இங்கே வந்துட்டு பக்கத்தில் உள்ள மாடுகளை தவிர்த்து அந்த மாடுகளை மட்டும் அ, விலை விலை உயர்ந்தனால அந்த மாடை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
கறவை மாடுகள், சினை மாடுகள் இருப்பதை அறிந்தே கடத்தல் கும்பல் கைவரிசை காட்டியுள்ளது. இதனால் அந்த கிராமம் குறித்து நன்கு அறிந்தவர்கள்தான் இந்த திருட்டில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனால் உள்ளூரில் யாருக்கும் தொடர்புள்ளதா என்றும் விசாரித்து வருகின்றனர். கறவை மாடு மற்றும் சினை மாடுகளை மர்ம கும்பல் ஒன்று குறிவைத்து கடத்திச் சென்றிருப்பது வத்தலகுண்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.